தினமும் நம்ம ஆத்துல குழம்பு, வத்த குழம்பு, சாம்பார், மோர் குழம்பு இப்படி சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கலந்த சாதம் தான். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, வாங்க பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆத்துல லஞ்ச் என்னென்னா, இன்றைக்கி மாட்டுப்பொங்கல். நாங்கள் குழம்பு ரசம் எதுவும் பண்ண மாட்டோம். இன்றைக்கி வெரைட்டி ரைஸும் மோர் குழம்பும் தான். வெரைட்டி ரைஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், மோர் குழம்பு, அவ்வளோதான். இப்போ புளி சாதம் பண்ணுறதுக்கு தேவையான புளிக்காய்ச்சலை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். வறுக்கிறதுக்கு தனியா, மிளகா வத்தல், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இது கூட கருப்பு எள். முதல்ல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தனியா, மிளகா வத்தல், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வறுக்கிறோம். இது நல்லா செவக்க வறுத்தோன்னே இந்த சூடான வாணலிலேயே எள்ளை போடணும். எள்ளை போட்டு வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப ஈஸி புளிக்காய்ச்சல் பண்ணுறது. இதை சாதா நாள்லேயே பண்ணி வச்சுருந்தா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டயர்டாக இருக்கிற காலத்தில் ஒரு சாதம் மட்டும் வச்சுட்டேன்னா அந்த புளிக்காய்ச்சல் ஆற்றுல இருந்ததுன்னா ஒரு நிமிஷத்தில் கலந்து புளி சாதம் ரெடி பண்ணிடலாம். தொட்டுக்க ரெண்டு அப்பளம் கூட சுட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தனியாக, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் எல்லாம் வறுத்து எடுத்துட்டாச்சு. இப்போ வெந்தயம் ஒரு ஸ்பூன், வெந்தயத்தையும் வறுத்து இப்போ இந்த சூடான வாணலியில் எள்ளை போடணும். எள்ளு கொஞ்சம் ஜாஸ்தியாக போடலாம், தப்பு இல்லை, வாசனையாக இருக்கும் புளிக்காய்ச்சல். இப்போ எள்ளு வெடிக்கிறது பாருங்க. இந்த மாதிரி எள்ளு வெடிக்கிறப்ப இதை எடுத்து வறுத்ததோடு ஆட் பண்ணிக்கணும்.
இப்போ நம்ம வறுத்து வச்சதை பொடி பண்ணிட்டு வரணும். அதுக்குள்ளே இலுப்பச்சட்டியில் தாளிச்சு கொட்டிடலாம் புளி காய்ச்சலுக்கு. இலுப்பச்சட்டியில் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும். வேறு எந்த எண்ணெயில் பண்ணாலும் நல்லா இருக்காது, கெட்டும் போயிடும். நல்லெண்ணெயில் ஊற்றினா ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, கடுகு வெடிச்சோடனே காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் போடணும். கொஞ்சம் மிளகா ரோஸ்ட் ஆகும். இப்போ மிளகா ரோஸ்ட் ஆனோடனே உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு செவக்க வறுக்கணும். வறுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா. இதில் போடுறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நம்ம வேர்க்கடலையும் போட போகிறோம், அதனால இது போகிறோம். வேர்க்கடலை போடலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. புளி சாதம் வேர்க்கடலையோடு தான் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இந்த புளி காய்ச்சலை சண்டேஸில் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி செஞ்சு வச்சுட்டோன்னா அந்த வீக்கில் நமக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் கவலை கிடையாது. நமக்கே ஒரு நாள் டயர்டாக இருந்தால் காத்தாலையும் புளி சாதமே பண்ணிடலாம். ஒரு சாதம் மட்டும் வடிச்சுட்டா போதும். செய்யறதுக்கு மொத்தமாக எல்லா ப்ரிப்பரேஷனோடையும் சேர்த்து 1/2 அன் ஹவருக்குள்ளே தான் ஆகும். தக்காளி தொக்கு, இந்த புளி காய்ச்சல் இதெல்லாம் பண்ணி வச்சுட்டா ஒரு நாள் தக்காளி சாதம், ஒரு நாள் புளி சாதம் இதெல்லாம் கொடுத்து அனுப்பலாம். லஞ்ச் பாக்ஸும் கொடுக்கலாம். இப்போ வேர்க்கடலை போடுறோம். வேர்க்கடலை எவ்வளோக்கு எவ்வளோ நிறையா போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். வேர்க்கடலையை போட்டு வதக்கணும். சில பேர் முந்திரி பருப்பு போடுவா. முந்திரி பருப்பு உங்களுக்கு பிடிக்கும்னா போடலாம்.
மிளகாயும் இந்த மாதிரி கலர் மாறணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். புளிக்காய்ச்சல்ல மிளகா கலர் சூப்பராக தெரியும். இரு இரு இரு. இப்போ புளிச்சலத்தை விடுவோம். நான் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை கரைச்சி 3 டம்ளர் தண்ணியில் கரைச்சிருக்கேன். புளியை விட்டோன்னே உப்பு போடுவோம், மஞ்சள் பொடி போடணும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்ததை பொடி பண்ணின்னு வந்து இது நல்லா கொதிக்க விட்டு வறுத்து வச்சுருந்ததை அரைச்சின்னு வந்தால் இதில் கொட்டி கலர்னா புளிக்காய்ச்சல் ரெடி. நானே பேசிகிட்டு இருக்கேனே, நீ சொல்லு, இன்னைக்கு மாட்டுப் பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல்?
மாட்டு பொங்கல்னா நேற்று மெயின் பொங்கல், அதனால் சக்கரை பொங்கல் பண்ணியாச்சு. இன்னைக்கு மாட்டு பொங்கல், அதனால் வெரைட்டி ரைஸ் தான். இப்போ புளியோதரை, தேங்காய் சாதம், தயிர் சாதம் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே என்னத்த ஸ்பெஷலுக்கு?
பார்த்தீங்களா, இந்த அளவு தான் தெரிஞ்சிருக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு. அந்த காலத்தில் கூட்டு குடும்பத்தில் பாட்டி தாத்தா அத்தை எல்லாரும் இருந்தா இந்த மாதிரி பண்டிகைன்னா நம்மளை உட்கார வச்சு எதுக்காக இந்த பண்டிகை கொண்டாடுறோம், இந்த பண்டிகையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது எல்லாம் சொல்லுவாள். நம்மளும் கேட்டுட்டோம். ஆனால் இந்த காலத்தில் நம்ம அதெல்லாம் பேச ஆரம்பித்தா நீ ஒரு பூமர் கிரிஞ்சு அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுறா. இப்போ நம்ம பொங்கல்னா இது பண்ணணும், மாட்டு பொங்கல்னா இது பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிறத இப்போ நினச்சி பார்க்காட்டினாலும் நாளைக்கு பின்னாடி அவள் கல்யாணம் ஆகி அவள் குழந்தைகளோட இருக்கிறப்ப நாங்கள் அந்த காலத்தில் இது பண்ணினோம் அது பண்ணினோன்னு ஒரு மெமரிஸாக சொல்ல முடிஞ்சால் கூட சந்தோஷம்தான். அதுக்கு மேலே நம்ம வேறு எதையும் எதிர்பார்க்க முடியாது.
ம், சரி.
இப்போது வறுத்து அரைச்சி பொடியை இதில் கொட்டி கலரணும். ஏற்கனவே ஒரு 10 மினிட்ஸ் கொதிச்சிருக்கு. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும். அவ்வளோதான், 5 மினிட்ஸ் கொதிச்சாச்சு. பாருங்க, நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் மேலே வந்துடுத்து. இந்த கெட்டி இந்த கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆறினொன்று ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டா ஒரு வாரம் 10 நாள் கெடாது. Preparation time just 20 to 30 minutes தான். இந்த எண்ணெய் வருது பாருங்க மேலே.
அடுத்து என்ன, தேங்காய் சாதமா?
இல்லை, வியூவர்ஸ்க்காக இன்றைக்கி ஒன்று ஸ்பெஷலாக பண்ண போகிறேன். இப்போ தான் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தேன், கொத்தமல்லி நிறையா மிச்சம் இருக்குது.
இது என்ன?
அதனால் வந்து இன்றைக்கி க்ரீன் ரைஸ் பண்ண போகிறேன். ரொம்ப ஆமாம், கருவேப்பிலை கொத்தமல்லி சாப்பிடாத குழந்தைகள் கூட இந்த க்ரீன் ரைஸை சாப்பிடும்.
க்ரீன் ரைஸா?
அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் இப்போ பண்ண போகிறேன். எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு தேவையானது ஒரு கட்டு கொத்தமல்லி, 4 பச்சை மிளகா, ஒரு கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். அதை அரைச்சின்னு வந்து தாளித்து கொட்டி பண்ணிட வேண்டியது தான். ரொம்ப
ஆமா, நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி சாப்பிடாத குழந்தைங்கள இப்படி சாப்பிட வச்சிடலாம், அருமையாக இருக்கும். இப்போ க்ரீன் ரைஸ் பண்ணுறதுக்கு அரைச்சின்னு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சா போதும். இப்போது வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ கடுகு போட்டாச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை. நல்லெண்ணெய் தான். நம்ம எப்பவும் கலந்த சாதத்துக்கு சாதத்து மேலே நல்லெண்ணெயை கொட்டிட்டு அப்புறம் நம்ம என்ன இதுவோ அதை போட்டு கலருவோம். ஆனால் முதல்லையே நல்லெண்ணெயை கொஞ்சம் தாளிக்கிறப்பே கூட விட்டுன்ட்டா அந்த மாதிரி சாதத்தில் நல்லெண்ணெய் கலக்க வேண்டியதில்லை. இப்போ வேர்க்கடலை சாப்பிடாத குழந்தைகள் கூட இந்த மாதிரி க்ரீன் ரைஸில் போட்டு கொடுத்தா சாப்பிட்ரும். இப்போது இதில் அரைச்ச அரவையை கொட்டுறோம். இந்த அரவையை இந்த எண்ணெயிலேயே வதக்கிறோம். இதுக்கு கருவேப்பிலை தாளிக்க வேண்டாம், ஏன்னா இதுவே க்ரீன் ரைஸுங்கிறதுனால இதுக்கு கருவேப்பிலை தாளிக்க வேண்டாம். நம்ம குழந்தைங்களை சாப்பிட வைக்க இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, கொஞ்சம் முந்திரி பருப்பையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஒரு 3 மினிட்ஸ் கலரிட்டு இதுலேயே உப்பு போட்டதுனால உப்பும் போட வேண்டாம்.
ஆ.
மோர் குழம்பு எடுத்து தேங்காய் சாதத்துக்கு வறுத்து வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம். இன்றைக்கி நம்ம ஆத்துல என்ன லஞ்ச் பார்த்தேன்னா தேங்காய் சாதம், புளி சாதம், க்ரீன் ரைஸ்ன்னு சொல்கிற கொத்தமல்லி சாதம், வெண்டைக்காய் மோர் குழம்பு, தயிர் சாதம். இது க்ரீன் ரைஸ் பண்ண கொத்தமல்லி எசன்ஸோட தொக்கு, கொத்தமல்லி தொக்கு. இது தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க ஜோராக இருக்கும். உப்பு காரத்தோட ரொம்ப ஜோராக இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்க அப்பளம். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you. Bye.